வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிம்மம், துலாம், கன்னி, மகரம், மீனம் ஆகிய இந்த ஐந்து ராசி மக்கள் முக்கியமாக தங்கம் அணிவதால் நல்ல ஆரோக்கியம் மற்றும் பணப்பலன்கள் பெறுவார்கள். பொதுவாக தங்கம் அனைவராலும் விரும்பப்படுகிற ஒரு மெட்டலாக இருக்கிறது. நாம் அனைவரும் கலைநயமிக்க தங்க வடிவமைப்பாளர் செய்யும் நெக்லஸை அணிய விரும்புகிறோம். தற்பொழுது தங்கத்தின் விலை அதன் உயர்வை கண்டு தங்கம் வாங்குவது பலரின் தொலைதூர கனவாகிவிட்டது. இருப்பினும் சிலர் இன்னும் விலையை பற்றி கவலைப்படாமல் வாங்குவதில் மும்முரமாக இருக்கிறார்கள். அவர்கள் எந்த விலையாய தங்கம் விற்றாலும் தங்கள் ஆர்வத்தை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். தங்கம் மிகவும் விலை உயர்ந்த உலோகம் மற்றும் இது ஒரு நபரின் அழகை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் ஒருவரின் உடலுக்கு பல வழிகளில் நன்மை பயக்கும் என்றும் கூறப்படுகிறது. தங்கம் அணிவது அவரவர்களின் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை வழங்குகிறது என்று நம்பப்படுகிறது. அவர்களில் நீங்களும் ஒருவரா என்பதை பற்றி பார்ப்போம். மேற்கூறிய சிம்மம், துலாம், கன்னி, மகரம், மீனம் ஆகிய இந்த ஐந்து ராசி மக்கள் முக்கியமாக தங்கம் அணிவதால் நல்ல ஆரோக்கியம் மற்றும் பணம் பலன் பெறுவார்கள். சிம்மம். சோதிடத்தின்படி சிம்ம ராசிக்காரர்களுக்கு தங்கம் மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு உலோகமாக இருக்கிறது. சிம்மம் என்பது நெருப்பு மூலகத்தின் ராசி மற்றும் அதன் அதிபதி சூரியன். சூரியன் தங்கத்தை குறிக்கும் வியாழன் கிரகத்துடன் நட்பு கொள்கிறார். அதனால்தான் சிம்மராசி மக்களுக்கு தங்கம் அணிவது நன்மை பயக்கும். தொழிலிலும் பெரிய வெற்றியை பெறுவார்கள். தங்கத்தின் சுப தாக்கத்தால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறுகிறார்கள் மற்றும் பணப்பற்றாக்குறையை இவர்கள் சந்திக்க மாட்டார்கள் என்று நம்பப்படுகிறது. அடுத்து துலாம். துலாம் ராசி மக்களும் தங்கம் அணிவது மிகவும் நல்லது. தங்கம் அணியும் போது இவர்கள் வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை இவர்கள் ச பணப்பற்றாக்குறையை இவர்கள் சந்திக்க வேண்டியதில்லை என்பது நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது. இது தவிர இந்த உலோகத்தின் தங்க தாக்கத்தால் இவர்களின் அதிர்ஷ்டம் மும்மடங்கு தங்கத்தைப் போல பிரகாசமாக ஜொலிக்கிறது. இந்த துலாம் ராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகளை சந்தித்தால் இவர்கள் தங்க மோதிரம் அணிய வேண்டும். தங்க மோதிரம் அணிவதன் மூலம் இவர்கள் தங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனையிலிருந்தும் இந்த நேரத்தில் விடுபடலாம். அடுத்து கன்னி. கன்னிராசி மக்களுக்கு சோதிட சோதிடத்தின்படி தங்கத்தை அணிந்தால் இவர்களின் வாழ்க்கை அமைதி மற்றும் செழிப்புடன் நிறைந்திருக்கும். இவர்கள் தங்க வளையல், மோதிரம், செயின் போன்ற எதையும் அணியலாம். தங்கம் அணிவதால் ஏற்படும் தாக்கம் இவர்கள் செய்யும் தொழில் பெரும் வெற்றியை உள்ளடக்கியது. இது தவிர இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பணம் அல்லது நிதி பற்றாக்குறையை சந்திக்க வேண்டியதில்லை. மேலும் இவர்கள் நினைத்தது யாவும் நடைபெறும். இவர்கள் வாழும் சமூகத்தில் மரியாதைக்குரியவராகவும் மதிக்கப்படுவார்கள். தங்கம் இவர்களை கவர்ச்சிகரமான ஒரு மக்களாக மாற்றி இவர்களை வாழ வைக்கும். அடுத்து மகரம்.
சோதிடத்தின்படி மகர ராசி மக்களும் தங்க ஆபரணத்தை அணிவது சமமாக அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கிறது. இது இவர்களின் வாழ்க்கையில் பல வகையான எதிர்மறை தோஷங்களிலிருந்து விடுபட உதவுகிறது மற்றும் இவர்கள் வீட்டில் உள்ள சூழ்நிலை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் மாறும் தங்கம் அணிவதால். இது தவிர மகர ராசி மக்களின் வாழ்க்கையில் தங்கத்தின் நல்ல தாக்கத்தால் இவர்கள் பெரும் நிதி தன்மையை பெற்று சேமித்து நலமாக வாழ்வார்கள். நிதி சார்ந்து நிலைத்த ஒரு தன்மையை இவர்கள் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. மேலும் இவர்களின் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை பெறுவதற்குண்டான சூழல் உருவாகி இவர்களை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய தன்மையில் தங்கம் இவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்து மிதுன மீனம். மீனராசி மக்களுக்கு தங்கம் அணிவது நம்பிக்கை தரும் ஒரு உலோகமாக இருக்கும். சோதிட சாஸ்திரப்படி மீனராசி மக்கள் தங்க ஆபரணத்தை அணிந்தால் அவர்களின் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் அனைத்தும் முடிந்து நல்ல விதமாக மகிழ்ந்து வாழ்வார்கள். இவர்கள் செயல்படும் எல்லா இடங்களிலிருந்தும் சிறந்த பலன்களை பெறுவார்கள். இது தவிர தங்கத்தின் நல்ல தாக்கங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் உள்ளடக்கியதாக இருக்கும். இவர்களின் குழந்தைகளும் தங்கள் வாழ்க்கையில் சிறந்த வெற்றியை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. பொதுவாக தங்கம் அணிவதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி பார்ப்போம். தங்கம் குரு பகவானுடன் தொடர்புடையது. இதன் காரணமாக தங்கத்தை அணிவதன் மூலம் ஒருவரின் பிறப்பு ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல தாக்கத்தையும் அவரின் நிலையும் அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் ஒருவரின் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். தங்க மோதிரம் அணிபவரின் தாம்பத்திய வாழ்வு சகல சுகங்களையும் பெறுகிறது. மேலும் இது பல்வேறு வகையான கிரக தோஷங்களிலிருந்து விடுபட உதவுகிறது. கிரக தோஷம் முதல் இதனுடன் மரியாதை மற்றும் அது சார்ந்த கௌரவம் கூட அதிகரிக்கிறது. தங்கம் ஆற்றல் மற்றும் வெப்பம் இரண்டையும் உற்பத்தி செய்கிறது. மேலும் இது பல நேரங்களில் பல விளைவுகளை தோஷங்களை நீக்குகிறது. இந்த ராசி மக்கள் யாருக்கேனும் சளி, இருமல் அல்லது ஆஸ்துமா போன்ற பிரச்சனை இருந்தால் இளஞ்சிவப்பு விரலில் தங்க மோதிரம் அணிவது இந்த பிரச்சனைகளை தீர்க்க உதவும். இது பல நன்மைகளை அளிக்கிறது. தவிர தங்கம் அணிவது தொண்டை அல்லது கழுத்து, காது, கை, கால் மற்றும் மார்பு வலியை தீர்க்க உதவும். மேலும் இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் உள்ள மற்ற எல்லா பிரச்சனைகளும் விடுபடலாம். தங்கத்தை அணிவது மக்களின் இரத்த ஓட்டத்தை பராமரிக்க உதவுகிறது மற்றும் அதன் தொற்று அபாயமும் முடிவுக்கு வரும். முக்கியமாக இந்த ராசிக்காரர்கள் தங்கம் அணிவதை தவிர்க்க வேண்டும். சில ராசி மக்களுக்கு தங்கம் அணிவது அசுபமான பலனை தருகிறது. சோதிட சம்பி நம்பிக்கைகளின்படி ரிஷபம், விருச்சிகம், மிதுனம் மற்றும் கும்பம் ராசி மக்கள் தங்கம் அணிவதை தவிர்க்க வேண்டும். காரணம், தங்கம் அணிவது இவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இது தவிர நிலக்கரி, எண்ணெய் அல்லது இரும்புகளில் வேலை செய்யும் அன்பர்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் தங்கம் அணிவதை ஒதுக்க வேண்டும். இது சனி பகவானின் வேலைகளுடன் தொடர்புடையவர்கள் தங்கம் அணிவதை தவிர்க்க வேண்டும். காரணம், இது அவர்களின் வணிகத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அடிக்கடி இவர்கள் துன்பப்படுவார்கள் என்பது நிதர்சனமாக தெரிகிறது. ஆகவே அதற்கு தகுந்தவாறு நீங்கள் செயல்பட்டு வரலாம். முக்கியமாக ரிஷபம், கடகம், விருச்சிகம், மீனம் போன்ற பல ராசிக்காரர்கள் வெள்ளியை கூட அணியலாம். அவர்களுக்கு அது நன்மை தரும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.